Welcome to moshi's kiladi kitchen. மைதா மாவு, கோதுமை மாவு இது எதுவும் பயன்படுத்தாமல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான வாயில் வச்சதும் கரையிற மாதிரி டேஸ்டியான ஒரு அல்வா ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் தேவைப்படாதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரையான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப்பு போல் ஃப்ரெஷ்ஷான சாதம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பழைய சாதம் சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இப்போ ரெண்டு கப் சாதத்தோட மூணு ஏலக்காயோட விதைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். இது கூடவே இனிப்புக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் சேர்த்து பண்ண விருப்பம் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட சாதம் தெரியக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து எந்த பாத்திரத்தில் அல்வா செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டே நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. நெய் தடவுனதுக்கப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பிஸ்தா பருப்பு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அல்வா பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய்க்கு பதில் நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் கூட இந்த அல்வா பண்ணலாங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ கடாய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த நெய்லேயே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த நெய்லேருந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ அதே நெய்லேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க சாதத்தை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணியவும் இதோட சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அல்வா பண்ணுறதுக்கு அடிகனமான கடாய் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துலேயே இது எந்த அளவுக்கு நல்லா கொதித்து கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம ஊற்றின நெய்யை இந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணணுங்க. இப்போ இது நல்லா அப்சர்வ் பண்ணிச்சு. மறுபடிக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இப்போ மறுபடிக்கும் இந்த நெய்யவும் இந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணணும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணி அல்வா பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துருச்சு.
இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும்னா நீங்கள் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் பேன் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ அல்வா வந்து சூப்பரான ஸ்டேஜுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கங்க. கிட்டத்தட்ட நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து இந்த அல்வாவை நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்க ட்ரேயில் இந்த அல்வாவை செட் பண்ணிடுங்க. நல்லா செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் கார்னிஷ்க்கு விருப்பமான நட்ஸை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பிஸ்தா பருப்பை இதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த அல்வாவை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருணுங்க. கொஞ்சம் கூட இதை டச் பண்ணவே கூடாது. ஒரு மணி நேரத்தில் இது நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே பிளேட்டில் கவுத்துனோம்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். வாயில் வச்சதும் கரையிற மாதிரி டேஸ்டியான ரைஸ் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அல்வாவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாயில் வச்சதும் கரையுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அல்வா ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.